திருபுவனம் பட்டு கூட்டுறவு சங்கத்தில் தேங்கியுள்ள பட்டுப்புடவைகளுக்கு தமிழக அரசு கைத்தறித்துறை இருபத்தைந்து சதவீதம் தள்ளுபடி வழங்க கோரி நெசவாளர்கள் ஊர்வலமாக சென்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சங்கத்தின் விற்பனை அதிகரிக்க தள்ளுபடி வழங்கிடுக. காத்திருப்பு போராட்டம். சில்க் சங்கத்தின் காத்திருப்பு போராட்டம் வழங்கிடுக. தமிழக அரசே கைத்தறித்துறையே நியமனம் செய், நியமனம் செய். விகோ சில்க் சங்கத்திற்கு நியமனம் செய். தமிழக அரசே கைத்தறித்துறையே கொள்முதல் செய், கொள்முதல் செய்.
தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே திருபுவனம் பட்டு கூட்டுறவு சங்கம் கடந்த அறுபத்தொன்பது ஆண்டுகளாக தலைசிறந்த கூட்டுறவு நிறுவனமாக இயங்கி வருகிறது. சுமார் ஆயிரத்து எழுநூறு கைத்தறி நெசவாளர்களின் வாழ்வாதாரமாக இச்சங்கம் விளங்கி வருகிறது. சமீப காலமாக பட்டுப்புடவையின் மூலப்பொருள்களான கோராபட்டு, வெள்ளிஜரிகை விலையுயர்வு, மத்திய அரசின் G S T வரி விதிப்பு ஆகியவற்றால் விற்பனை பாதிக்கப்பட்டு சுமார் நூற்று இரண்டு கோடி ரூபாய் அளவிற்கு பட்டுப்புடவை தேக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனால் சங்க அங்கத்தினர்களும் நெசவாளர்களும் வேலை இழப்பு ஏற்பட்டு நாள் ஒன்றுக்கு இருநூறு ரூபாய் மட்டுமே குடும்ப வருமானமாக உள்ளது. கைத்தறித் தொழிலை நம்பி வாழும் குடும்பங்களின் வாழ்வு கேள்விக்குறியாகியுள்ளது. எனவே விற்பனையை அதிகப்படுத்தி இருப்பு தேக்கத்தை குறைத்திட தமிழக அரசு நிபந்தனையின்றி இருபத்தைந்து சதவீதம் தள்ளுபடி மானியம் வழங்கி அங்கத்தினர்களுக்கு தொடர் வேலைவாய்ப்பை உறுதி செய்ய வலியுறுத்தி திருபுவனம் திகோ சில்க்ஸ் முன்பு குடும்பத்துடன் கோரிக்கை முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய பட்டு கூட்டுறவு கைத்தறி சங்கங்களில் ஏராளமான பட்டு புடவைகள் உற்பத்தியாகி தேக்கமடைந்திருக்கிறது. இதனால் நெசவாளர்களுக்கு வேலை இல்லாமல் வாழ்வாதாரம் பாதித்திருக்கிறது. உடனடியாக தமிழக அரசாங்கம் இந்த பட்டு புடவைகளுக்கு இருபத்தி ஐந்து சதமானம் தள்ளுபடி கொடுக்க வேண்டும் என்று இன்றைய தினம் இந்த கார காத்திருப்பு போராட்டம் நடைபெறுகிறது. திருபுவனம் பட்டு கூட்டுறவு சங்கத்தை பொறுத்தவரையில் நிரந்தரமான ஒரு எம்டியை அரசாங்கம் நியமனம் செய்ய வேண்டும். கோஆப்டெக்ஸ் மூலமாக கொள்முதல் செய்ய வேண்டும். சங்கத்தில் நிர்வாக கட்டமைப்பை ஒழுங்குபடுத்த வேண்டும். நெசவாளர்களுக்கு பழைய முறையில் காலக்கெடுவை கொடுத்து தறி வரவு செலவு வேண்டும், தறி வரவு செலவு செய்ய வேண்டும் என்று இந்த தினம் இந்த காத்திருப்பு போராட்டம் நடைபெறுகிறது. மத்திய அரசாங்கம் ஏற்கனவே இந்த தொழில் குடிசை தொழில் என்று நிர்ணயம் செய்து எந்தவித வரியும் இல்லாத நிலையில் இந்த கைத்தறி பட்டுப்புடவைகளுக்கு G S T வரி கொடுத்து வரி விதித்து இந்த தொழில் மிகவும் பாதித்திருக்கிறது. எனவே உடனடியாக மத்திய அரசாங்கம் இந்த G S T வரியினை ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழக அரசே கைத்தறித்துறையே பாரம்பரிய நெசவு தொழிலை பாதுகாக்க பாதுகாக்க கைத்தறி நெசவு தொழிலை கைத்தறி நெசவாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். சங்க விற்பனை அதிகரிக்க நிர்வாக கட்டமைப்பை ஒழுங்குபடுத்து, ஒழுங்குபடுத்து. அலை நிர்வாகமே கைவிடு, கைவிடு. வழங்கி வரும் கூலியை குறைக்கின்ற நடவடிக்கையை கைவிடு, கைவிடு. செய், ரத்து செய். கைத்தறி நெசவிற்கு G S T வரியினை முற்றிலுமாக ரத்து செய்.
குடும்ப வருமானம், குடும்ப வருமானம் இருநூறு ரூபாய் போதுமா? ரூபாய் போதுமா? ஆள் ஒன்றுக்கு குடும்ப வருமானம் இருநூறு ரூபாய் போதுமா? ரூபாய் போதுமா? காப்பாற்று, காப்பாற்று, ஈகோ சில்க் சங்கத்தை காப்பாற்று, காப்பாற்று. ஏங்கியுள்ள புடவைகளுக்கு தள்ளுபடி வழங்க, தள்ளுபடி வழங்கு. நிர்வாகமே, நிர்வாகமே, சங்கத்தினுடைய அங்கத்தினர்களை மரியாதை மரியாதையாக நடத்திடு.